வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, மகாலட்சுமி நம்ம வீட்டில் இருக்காங்களா இல்லையா? அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி அந்த வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா ஒரு சில உயிரினம் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு வருங்க. அதை பற்றி தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன். மகாலட்சுமி ஒரே இடத்துல தங்க மாட்டா அப்படிங்கிறது உங்களில் யாருக்காவது தெரியுமா? நான் கேள்விப்பட்ட ஒரு சில தகவலை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது தெரியும். அப்படியே என் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ப்ளீஸ். மகாலட்சுமி வந்து கண்டிப்பாக ஒரே இடத்துல தங்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து உங்களில் யாருக்காவது தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக ஓகே, தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. ஏன்னா மகாலட்சுமி வந்து எப்போவுமே ஒரே இடம் வந்து நிரந்தரமாக தங்கக்கூடியவள் கிடையாது. மற்ற கடவுளை மாதிரி மகாலட்சுமி கிடையாது. ஏன்னா மகாலட்சுமி வந்து அன்பு, சுத்தம், மகிழ்ச்சி, புன்னகை இந்த மாதிரி எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் மட்டும்தான் கண்டிப்பாக மகாலட்சுமி தங்குவாங்க. அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி வந்து ஒரு வீட்டில் நிரந்தரமாக தங்குனா மட்டும்தாங்க அந்த வீட்டில் வந்து பண பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு பேச்சே கிடையாது. அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி அந்த வீட்டில் நிரந்தரமாக தங்குற வீட்டில் மட்டும்தான் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், அழுகைங்கிற பேச்சுக்கே இடமில்லை. அந்த வீட்டில் திருஷ்டி இந்த மாதிரி எதுவுமே நடக்காது. அந்த வீட்டில் பாசிட்டிவான நிகழ்ச்சிகள் மட்டும்தாங்க நடக்கும். அதுக்கு வந்து நிரந்தரமாக மகாலட்சுமி தங்கினா மட்டும்தான் முடியும். நம்ம வந்து வெள்ளிக்கிழமை மட்டும்தான் வீடை நல்லா நீட்டாக தூத்து தொடச்சி பாத்திரத்தெல்லாம் நீட்டாக அந்த சிங்கில் எந்த இதுவும் இல்லாமல் கதவை நல்லா நீட்டாக ஆக்கி வச்சு அதில் மஞ்சள் தடவி, நிலைவாசலில் நல்லா மஞ்சள் குங்குமம் தடவி தீபம் ஏற்றி வீட்டில் வந்து அன்றைக்கி ஒரு நாள் ரொம்ப அமைதியாக இருந்து அன்றைக்கி ஒரு நாள் வந்து ரொம்ப பவ்யமாக நம்ம ரொம்ப அன்பாக இருந்து பெரியவங்களை மதித்து அந்த மாதிரி இருந்து வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணி, அதாவது மகாலட்சுமி பூஜை பண்ணி அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி இருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தாங்க மகாலட்சுமி இருப்பாங்க. மற்ற நாள் வந்து நீங்கள் மறுநாள் வந்து எப்போ மாதிரி நீங்கள் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு, அந்த வீட்டில் அழுதுகிட்டு, அந்த வீட்டில் கத்தி பேசிக்கிட்டு, அதுக்கப்புறம் அந்த வீட்டில் அன்பாக இல்லாமல் குழந்தைகளை அடிச்சுட்டு இந்த மாதிரிலாம் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு மறுநாளே கிளம்பி போயிடுவாங்க. அதனால தான் சொல்லுவாங்க, மகாலட்சுமி தங்கணும் அப்படின்னா வீடு அமைதியாக இருக்கணும், மனசு நிம்மதியாக இருக்கணும், மனசு வந்து சுத்தமாக இருக்கணும். இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்குவாங்க. இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் இந்த மாதிரிலாம் அழகாக வீடை சுத்தம் பண்ணி வீட்டில் பூஜை பண்ணி அந்த மாதிரி அன்பாக இருந்து இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் தங்குவாங்க. ஒரு நாள் மகாலட்சுமி பூஜை பண்ணி அந்த மாதிரி இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. எப்பவுமே எந்த வீடு சுத்தமாக இருக்கோ, எந்த வீடு அன்பாக இருக்கோ, எந்த வீடு வந்து சந்தோஷம் இருக்கோ, எந்த வீடு மகிழ்ச்சியாக இருக்கோ, எந்த வீடு வந்து யாரையும் ஏமாத்தாம துரோகம் இழைக்காம அடுத்தவங்க பணத்தை பறிக்காம வீட்டில் பெரியவங்களை மதிச்சு இருக்காங்களோ அந்த வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி தங்குவாங்க. அந்த வீட்டில் வந்து ஒரு நாள் நீங்கள் அந்த மாதிரி இருந்துட்டு மறுநாள் உங்களோட பிரச்சனை இந்த மாதிரி அழுதுகிட்டு வச்சுட்டு குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல் அந்த எப்போவுமே கத்திக்கிட்டு அந்த மாதிரி இருந்தீங்கன்னா மறுநாளே மகாலட்சுமி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மகாலட்சுமி இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்கங்கிறத எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன்.
அந்த நேரத்தில் வந்து வீட்டில் சிங்கில் பாத்திரம் நிறைவாக அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எந்த வீட்டில் வந்து பெண்கள் வந்து எப்போவுமே கத்தி கத்தி பேசுகிறாங்களோ அந்த வீட்லேயும் கண்டிப்பாக மகாலட்சுமி தங்க மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. எந்த வீட்டில் வந்து எப்போவுமே குழந்தைகளை அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்டை மதிக்காமல் அந்த மாதிரி அவங்களையும் அடிக்கிற மாதிரி கை ஓங்கிக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிற வீட்லேயும் கண்டிப்பாக மகாலட்சுமி தங்க மாட்டாங்க. எந்த வீட்டில் வந்து முடி அங்கேயும் இங்கேயும் முக்கில் சுற்றிக்கிட்டு இருக்கோ, எந்த வீட்டில் வந்து ஒற்றை அதிகமாக இருந்துச்சோ அந்த வீட்லேயும் கண்டிப்பாக மகாலட்சுமி தங்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டில் பொங்குன சாதம், அதாவது ஒரு சில பேர் வந்து சாதம் வந்து வடிக்கிறது அதுதான் நல்லது. அந்த காலத்தில் அப்படி தான் செஞ்சாங்க. இப்போ வந்து சாதம் நீங்கள் எந்த வீட்டில் வடிக்கிற மாதிரி இருந்துச்சோ அந்த பானை வந்து சாதம் பொங்கி கீழே வடியக்கூடாதுங்க. இப்போ அந்த மாதிரி சாதம் பொங்கி வர வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க. பொதுவாக வெள்ளி செவ்வாய் ஒரு சில வீட்டில் கண்டிப்பாக அந்த பால் வந்து பொங்கிக்கிட்டே இருக்கும். அந்த வீட்லேயும் மகாலட்சுமி இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. வீடு தூக்குற வாரியல் அல்லது வாசல் தூக்குற வாரியல், அதுக்கப்புறம் செருப்பு, இதெல்லாம் கண்ட கண்ட இடத்துல போட்டு வச்சிருந்தாலும் கண்டிப்பாக அந்த இடத்துல தரித்திரம் தான் வரும். மகாலட்சுமி கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து வீட்டு வாசல்லையே செருப்பை கழட்டிட்டு வருவாங்க. அந்த வீட்லேயும் கண்டிப்பாக மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க. ஓகேங்க, மகாலட்சுமி இந்த மாதிரி வீட்டில் இந்த மாதிரி இருக்கிற வீட்டிலலாம் இருக்க மாட்டாங்கங்கிறத மட்டுமே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாசிட்டிவாக ஒரு விஷயம் சொல்கிறேன். மகாலட்சுமி எப்படி இருந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமி இருப்பாங்க அப்படின்னா, பெண்கள் வந்து சத்தமாக பேசவே கூடாது. பெண்கள் வந்து எப்போவுமே அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. பெண்கள் வந்து சிரித்த முகமாக இருக்கணும். பெண்கள் வந்து அடிக்கடி யாரையுமே அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. தன்னோட வாயால் வந்து கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. பெண்கள் வந்து தன்னோட வாயால் யாரையுமே சாபம் விடக்கூடாது. பெண்கள் வந்து கண்டிப்பாக பெரியவங்களை மதித்து நடக்கணும். பெண்கள் வந்து அந்த வீட்டில் வந்து சுத்தப்படுத்தணும். ஏன் நான் பெண்களை மட்டும் அதிகமாக சொல்கிறேன், ஆண்களை ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னா, ஆண்களை ஏன் சொல்லலை அப்படின்னா, பெண்கள் மட்டும்தாங்க வீட்டோட மகாலட்சுமி. அவங்க நினச்சா மட்டும்தான் அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி கண்டிப்பாக தங்குவாங்க. இன்னைக்கு ஒரு வீடு நீங்கள் சுத்தமாக வச்சுருக்கீங்க, நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி சுத்தமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி இருப்பாங்க. மறுநாள் வந்து நீங்கள் அதெல்லாம் இல்லாமல், நீங்கள் சுத்தம் இல்லாமல், பெரியவங்களை மதிக்காமல், கத்தி பேசி அழுதுகிட்டு அந்த வீடு சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி இருந்துச்சோன்னா மகாலட்சுமி கிளம்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் எந்த வீடு எப்போவுமே மங்களகரமாக வீட்டில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல், அழுத வண்ணம் இல்லாமல், பெரியவங்களை மதித்து எல்லோருக்கும் உதவி செஞ்சு அந்த மனப்பான்மையுடன் இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி தங்குவாங்க. ஒரு சில பேர் கண்டிப்பாக சொல்லலாம், ஏன் நான் மகாலட்சுமி பூஜை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கேன், எனக்கு ஏன் இந்த கஷ்டம் வந்துட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் ஒரு வகையான காரணம் தான். ஏன்னா மகாலட்சுமி பூஜை பண்ணால் மட்டும்தான் மகாலட்சுமி வந்து மனசு குளிர்ந்து நமக்கு அருள் புரிவாங்க அப்படிங்கிற மாதிரி கிடையாது. மகாலட்சுமி அந்த வீட்டில் தங்கினா மட்டும்தான் நம்ம வீட்டில் இருக்கிற பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை எல்லாமே தீரும். அதுக்கு வந்து வீடு சின்ன வீடாக இருக்கோ, குடிசை வீடாக இருந்தாலும் சரி, மாளிகை வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டில் மகாலட்சுமி வந்து குடி வருவாங்க. அது மட்டும் இல்லை, குடிசையாக இருக்கிற வீட்லேயும் மகாலட்சுமி இருக்காங்க. மகாலட்சுமி வந்து பணத்தில் மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும்தாங்க நம்ம நினச்சிருக்கோம். பணத்தை கொடுக்குற ஒரு கடவுளாக மட்டும்தான் மகாலட்சுமி பார்க்குறோம், அப்படி கிடையாது. மனசு அந்த வீட்டில் நிம்மதி, அந்த வீட்டில் பிரச்சனை இல்லாமல், அந்த வீடு பாசிட்டிவாக இருக்கிறது, அந்த வீட்டில் குழந்தை வரம் கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கறது வந்து கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் மட்டும்தான். அதனால் வந்து பணத்துக்காக மட்டும் மகாலட்சுமியை கும்பிடாம அந்த வீட்டில் எப்போவுமே நிம்மதி, நோய் நொடி இல்லாமல் இந்த மாதிரி இருந்துக்கணும், அப்படி அந்த வீடு இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சில உயிரினம் வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் மகாலட்சுமி இருக்காங்கன்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, வீட்டுக்கு வந்து பசுமாடு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடு மகாலட்சுமி இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த வீட்டில் வந்து வெட்டுக்கிளி வந்துச்சு அப்படின்னா அது வந்து பெருமாளோட ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால வெட்டுக்கிளி வந்தாலும் கண்டிப்பாக மகாலட்சுமி அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்புறம் வந்து தும்பின்னு சொல்லுவாங்க, அதாவது தட்டான் பூச்சி சொல்லுவாங்கல்ல, அது அந்த வீட்டுக்கு வந்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி இருக்காங்கன்னு சொல்வது. ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்க, ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அப்படி கிடையாது. நான் ஃபஸ்ட்டு இருந்த வீட்டில் ஆமை வந்து அந்த மழை நேரத்தில் எங்கள் வீட்டு வாசலில் வந்து இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எய்த்தாப்பில் இருக்கிறவங்க அவங்க வீட்டில் ஆமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரகசியமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீட்டில் ஏதோ கெடுதல் நடக்க போகுது அப்படி இப்படின்னு எங்களை ரொம்ப பயங்காட்டி அந்த மாதிரி பேசிட்டாங்க. 2 மாசத்துல நாங்கள் சொந்த வீடு வாங்கி வந்துட்டோங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே நினைக்காதீங்க. உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி உயிரினம், அப்புறம் பல்லி, அந்த மாதிரி வீட்டில் வந்து பல்லி இருந்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்டில் மகாலட்சுமி இருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஓகேங்க, நான் சொன்ன மாதிரி எந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் வீடு புன்னகையுடன் பெரியவங்களை மதித்து எந்த வீடு அமைதியாக நிம்மதி இருக்குது அந்த வீட்டில் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கோ அந்த வீட்டில் மட்டும்தான் மகாலட்சுமி தங்குவாங்க. அப்புறம் அந்த மாதிரி சுத்தம் இல்லாமல் அந்த வீடை அசிங்கமாக அங்கேயும் இங்கேயும் கண்டமானி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தரித்திரம் மட்டும்தாங்க இருக்கும், மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க. நான் கேள்விப்பட்ட விஷயத்த மட்டும்தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.